அஸ்ஸலாமு அலைக்கும். சப்பாத்தி பரோட்டா கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான பட்டர் சிக்கன் நல்லா க்ரீமியாக கம கமன்னு வீடே ரெஸ்டாரண்ட் ஃபீல்டில் கொண்டு வரும். எப்படி செய்யணும் பார்க்கலாமா? போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. இது கூட மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், சீரகத்தூள், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தயிர், கரம் மசாலா, கசூரி மேத்தி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது டுவெண்ட்டி மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பேனில் பட்டர் சேர்த்து சிக்கன் ஆட் பண்ணிட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பேனில் கொஞ்சமாக எண்ணெய், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி, பதினஞ்சு முந்திரி கிட்ட எடுத்துக்கோங்க. Half teaspoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஆற விட்ட பிறகு மிக்ஸி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து சேம் பேனில் பட்டர், பட்டை, கிராம்பு, பேலீஃப் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, ஹாஃப் டீஸ்பூன் சுகர், இது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு குக் ஆகின பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்க. லாஸ்ட்டாக ஃப்ரெஷ் க்ரீம், கசூரி மெத்தி தான் முக்கியம். அப்போ தான் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற டேஸ்ட் வரும். நல்லா க்ரீமியாக சுட சுட சப்பாத்தி பரோட்டாக்கெல்லாம் வச்சு சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்க.